சனிக்கிழமை என்பது சனீஸ்வர பகவான் அருளை பெற மிக முக்கியமான நாள். இந்த நாளில் நாம் செய்யப்படும் பூஜைகள், விரதங்கள், தானங்கள் அனைத்தும் சிறப்பான பயனை அளிக்கும். சனிக்கிழமை துன்பங்கள் குறைக்கும் நாள் என கருதப்படுகிறது. நம்முடைய கர்ம பலன்களை அனுபவிக்க செய்பவர் என்பதால் இந்த நாள் ஆன்ம சுத்தி பெறும் நாள் எனப்படுகிறது. சூரிய பகவான் தனது மனைவி சஞ்சனா மீது மிகுந்த ஒளி வெளிச்சத்தாலும் வெப்பத்தின் காரணமாகவும் அவள் தனது நிழல் சாயா உருவத்தை உருவாக்கிவிட்டு யாருக்கும் தெரியாமல் தப்பிக்கிறார். அந்த நிழல் மனைவி சாயா தேவி மிக கடுமையாக தவம் செய்த போது அந்த தவத்தின் வெப்பத்தால் சனி கருநீலத்தில் பிறந்தார். இவர் பிறந்தவுடன் உருவான கருநிறம் வேகத்தால் சூரிய பகவான் ஒளி மங்கியது. சூரியனே அதிர்ச்சி அடைந்தார். சூரியன் சனி பகவானை விரும்பவில்லை. ஏனென்றால் கருமை நிறம், கடுமையான முகம், மறைமுக சக்தி போன்ற காரணம். இதனால் சனி வேதனை அடைந்து தன்னுடைய உழைப்பு மூலம், தவம், கட்டுப்பாடு மூலம் தன் தந்தை சூரியனை விட கிரக பதவியை பெற்றார். சனி நியாயத்தின் தெய்வம் என்பர். ஏனென்றால் பிரம்மன் ஒரு வேலை கொடுத்தார். மனிதர்கள் செய்யும் ஒவ்வொரு செயல், அதாவது கர்மா, அவர்களின் புண்ணியம் பாவம் அடிப்படையில் அவர்கள் பெற வேண்டிய பலன், தண்டனை இவை அனைத்தையும் கணக்கிட்டு வழங்குமாறு சொன்னார். சனி தண்டிக்கிறார் என்று மக்கள் நினைப்பது தவறு. அவர் நியாயத்தை நிறைவேற்றுபவர். அதனால்தான் சனி காலம் என்பது தண்டனை காலம் அல்ல, திருந்தும் காலம். சனி ஒரு முறை பார்த்தாலே அதன் சக்தி மிக அதிகம். மிகவும் மெதுவாக பயணிப்பவர். அதனால் சனி என்று பெயர். காக வாகனம் என்பது உண்மை, கர்மம், நிழல் எனும் ஆழமான தத்துவத்தை குறிக்கிறது. சனியின் கருப்பு நிறம் என்பது ஆன்மீக ஆழம் பிளஸ் கர்ம விளைவு. சனியின் லட்சான கீர்த்தி என்பது பொறுமை, கட்டுப்பாடு, தன்னை திருத்தும் சக்தியாகும். ராமாயணத்தில் சனி ராவணின் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்போது அனுமான் லங்காவை எரிக்க செல்லும் போது சனி அவரிடம் உதவி கேட்டார். அனுமன் அவரை காப்பாற்றினார். இதனால்தான் ஹனுமனுக்கு வழிபாடு செய்வதால் சனியின் தாக்கம் குறையும் என்றும் நம்பிக்கை வந்தது. சனி பகவானால் மனிதன் உணர்ந்து கொள்வது என்னவென்றால், உழைத்தால் மட்டும் உயர்வு, கட்டுப்பாடே வெற்றியின் தாய். தவறை மறைக்க முடியாது, திருத்த வேண்டும். பொறுமையின் பலன் தாமதமாகினாலும் மிகப்பெரியது. சனி பகவான் யார் மீது சீக்கிரம் கருணை கொள்வார் என்றால், உண்மையாகவும் பிறரை ஏமாற்றாமல் தன்னைத்தானே திருத்திக் கொள்பவர் மீது கருணை காட்டுவார். சனிக்கிழமை அன்று எள் எண்ணெய் மிகவும் முக்கியமான ஒன்று. எள் எண்ணெயில் தீபம் ஏற்றினால் மன அழுத்தம் குறையும், குடும்ப பிரச்சனை தீரும், கடன் குறையும். காக்கைக்கு உணவு வைப்பது என்பது நல்லது. காக்கை பித்ருக்களின் தூதர். சனி பித்ருக்களின் ஆசீர்வாதத்தோடு இணைந்தவர். அதனால் காக்கைக்கு உணவு வைத்தால் நீண்டகால தடைகள் முறியும். இரும்பு, கருப்பு துணி, கருப்பு உளுந்து தானம் கொடுப்பதால் நீண்டகால சிக்கலில் உள்ள வேலை முடியும். சனியின் கிரகசக்தி சமநிலையாகும். சனிக்கிழமை தேவர்களின் மௌன நாள். 10 நிமிடம் கூட அமைதியாக இருந்தால் மனசக்தி மேம்படும். சனி அருள் வந்தால் இருள் கூட ஒளிமயமாய் மாறிவிடும். உண்மை, உழைப்பு, பொறுமை இந்த மூன்றுக்கும் சனி பகவான் தான் சாட்சி. நன்றி. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.